நெல்லை மேலப்பாளையம் நேதாஜி சாலையில் மெடால் டயக்னாஸ்டிக் சென்டர் திறப்பு விழா நடைபெற்றது. அமீன் சாரா ஃபாத்திமா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு திறந்து வைத்தார். திறப்பு விழாவை முன்னிட்டு அறிமுக சலுகையாக H B A one C அல்லது மொத்த கொலஸ்ட்ரால் டிசி அல்லது தைராய்டு ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன் டிஎஸ்எச் மூன்றில் ஏதாவது ஒன்று இலவசமாக வழங்கப்பட்டது. முழு உடல் பரிசோதனை மெடால் ஹெல்த் பேசிக் மூவாயிரத்து ஐநூறு என்பது ரூபாய் ஆயிரத்து தொன்னூற்று ஒன்பதுக்கும் மெடால் ஹெல்த் கிளாசிக் நான்காயிரத்து இருநூறு என்பது ரூபாய் ஆயிரத்து இருநூற்று தொன்னூற்று ஒன்பதுக்கும் வழங்கப்பட்டது. இருபத்தி ஐந்து ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை திறப்பு விழாவை முன்னிட்டு இச்சலுகை வழங்கப்படுகிறது. திறப்பு விழாவில் தொழிலதிபர்கள், நண்பர்கள், குடும்பத்தார்கள் பலர் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் இனிப்பு வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை நிர்வாகத்தின் உரிமையாளர் ஏ இசட் அகமது இர்ஃபான் ரியாஸ் எம்பிஏ குடும்பத்தார்கள் செய்திருந்தார்கள்.
ஆஹ் நான் டாக்டர் அல்சைனா ஃபாத்திமா. மெடால் உடைய டயக்னாஸ்டிக் சென்டர் நாங்கள் மேலப்பாளையத்தில் இப்போ ஃப்ரான்ச்சைசி ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். இது மெயின் ரோட்டில் தான் இருக்குது. நம்ம மேலப்பாளையம் சந்தையில் சிஎஸ்ஐ சர்ச்சுக்கு எய்த்தாப்பில் இங்கே இருக்குது. யூஸ்வலாக ஒரு பிளட் இன்வெஸ்டிகேஷன்ஸ் அந்த மாதிரிலாம் போகணுன்னா மேலப்பாளையத்துலேருந்து கிளம்பி நம்ம ஒன்று வண்ணார்பேட்டை ஜங்ஷன் அந்த மாதிரிலாம் மக்கள் கிளம்பி இங்கேருந்து போகணும். ஆனால் போக்குவரத்து வசதி வந்து மேலப்பாளையத்துலேருந்து அங்கே வர்றது ரொம்ப கஷ்டம். ஸோ ஒரு ஃபாஸ்டிங் டைம் அப்படின்னாலும் கூட அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ அதுக்கு நிவர்த்தியாக நாங்கள் இந்த ஃப்ரான்ச்சைசி எடுத்து இங்கே மேலப்பாளையம் மக்களுக்கு பயன்படுறதாகவும் விரைவில் அவங்களுக்கு அதுக்குரிய ந- பலன்கள் கிடைக்கிற மாதிரியும் நாங்கள் இது செஞ்சுருக்கோம். இதில் வந்து மக்களோட அஹ், இதை பயன்படுத்தி எங்களோட அஹ், ஒருத்துணைந்து நடந்து போகும்போது நாங்களும் வெற்றி பெற்று மக்களுக்கும் நலன் செய்கிறதுக்கு நாங்கள் செஞ்சுருக்கோம். இது இந்த நிறுவனத்தை வந்து என்னுடைய மகனார் மிஸ்டர் அகமது இர்ஃபான் ரியாஸ் இதை கொண்டு போவாங்க. ஆஹ் இந்த திறப்புல விழாக்கு சந்தர்ப்பத்தில் மூணு பிளட் டெஸ்ட் இன்வெஸ்டிகேஷன் இப்போ ஃப்ரீயாக நடக்குது. ஒன்று வந்து H B A one C, total cholesterol, T S H, இந்த மூணில் ஏதாவது ஒன்று எடுத்து நம்ம ஃப்ரீயாக வந்து பண்ணிக்கலாம். உங்களுக்கு ரிப்போர்ட் உடனே ஈவினிங்கில் வாட்ஸ்அப்லேயே கிடைக்க ஆரம்பிச்சிடும். இதில் வந்து ரெண்டு பிளட் இன்வெஸ்டிகேஷன் இப்போ ஆஃபரில் இருக்குது. ஒன்று வந்து கிளாசிக் ஹெல்த் பேசிக். இதோடைய ப்ரைஸ் பார்த்தோம்னா வெளில வந்து த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட், இப்போதைக்கு ஆயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு பண்ணுறோம். அடுத்தாப்புல மெடால் ஹெல்த் கிளாசிக்னு ஒன்று இருக்குது. இது வெளியே ஃபுல் இன்வெஸ்டிகேஷனுடைய ப்ரைஸ் வந்து ஃபோர் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட். இப்போ இது வந்து தௌசண்ட் டூ நைன்டி நைன் தான். ஆஹ் இது இது யூஸ் பண்ணிக்கிட்டா நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, இப்போ நல்லபடியாக இருக்கும். Thank you. வாழ்க வளமுடன்.
நான் டாக்டர் அல்சைனா ஃபாத்திமா, கண் மருத்துவர். இங்கே வந்து.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.